அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த எண்ணும் எழுத்தும் பயிற்சி சம்பந்தமான கண்காட்சியை தான் இங்கே இந்த பார்க்க போகிறோம். மயிலாடுதுறையில் பார்க்கிறோம். இது சீர்காழி வட்டாரம் சம்பந்தமாக உள்ள மாணவர்களின் இந்த பங்களிப்பில் சிறப்பாக பார்த்து கொண்டிருக்க போகிறோம். வாருங்கள், பாருங்கள்.
My name is M Sabari Girivasan.
அதுல செய்யறது.
நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
இப்ப நம்ம நீங்க ஓவிய பண்டிகையில வந்து டிராயிங்
டிபிடிஆர் ஸ்கூலில் தான் படிக்கிறேன். இதில் இருக்கிற எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த புக் தானா?
My name is L Azhagar, sixth A, DPTR National Higher Secondary School.
பண்றது.
இங்கே இருக்கிற எல்லாம் பிடிச்சிருக்கு எனக்கு.
பாட்டு.
என்ன பண்ணுறா?
ஆ.
தம்பி அப்படி பார்த்துட்டு வா, அப்படி பார்த்து.
புல்வெளி எல்லாம் பூங்காராக்கி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாத்தி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், விமல் செய்த தேசமிதே பூமி கிழக்கு வாசமிதே, அன்னை நாட்டின் அம்ச சுரபியால் அன்னை நாடுகள் பசித்திட, அண்ணங்காந்தியின் சின்ன கைத்தீடி அறத்தின் ஒன்று போலாத ரிங்கல் செய்த தேசமிதே பூமி
இந்த சைடு அப்படியே பார்த்துட்டு வா. இங்க பாரு, இங்க பாரு, இந்த பெருக்கல் வாய்ப்பாட்டுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. வாய்ப்பாட்டு பெருக்கல் 1, 1 1 3 அந்த மாதிரி எல்லாமே இதுல வந்து இதாதான் வரும்.
தாராபாரம். எல்லா எனக்கு பிடிச்சிருக்கு.
இங்க பாரு, அழகா இருக்கு பாருடா.
நேஷனல் ஸ்கூலில் படிக்கிறேன், டிபிடிஆர் ஸ்கூலில் படிக்கிறேன்.
இங்க பாரு, இங்க பாரு.
பிடிச்சதெல்லாம் பிடிச்சிருக்கு. My name is P. I am DPTR NHS school.
சொல்லு.
காத்துல காத்துல வீடா.
ஸ்கூல் படிக்கிறேன். இதில் இருக்க எல்லாமே நல்லா இருக்கு. நான் சொல்ல போகிறேன்.
இங்க பாரு, இப்ப இது அஞ்சாவது வாய்ப்பாடு. ஓரஞ்சு அஞ்சு.
எல்லாமா தம்பி?
ஆமா, இதை வச்சு பசங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா ஈஸியா சொல்லுங்க.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.
6th A மாணவர் போட மனோஜ் போடண்டா.
எந்த ஸ்கூல் சொல்லுப்பா?
நீ பார்த்து கீழே போ.
DPTR
இதை பார்த்து அந்த இதை சொல்லு.
January, February, March.
Very good, super.
My name is L. Henry. 6th A, DPTR NHS. கிளி, மின்மினி, பூசணி, முத்திரி, தயிர், கரடி, விலங்கு, கோழி, கிழங்கு.
Zero, very good.
Super.
வகுப்பு 6வது, செக்ஷன் ஏ. இங்கே உள்ளது எல்லாமே பிடிச்சிருக்கு. ஒன்று கூட பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் சொல்கிறாங்க ரொம்ப பிடிச்சது. ஆனால் இங்கே ஒன்று கூட பிடிக்காம இல்லை, எல்லாமே ரொம்ப பிடிச்சதா தான் இருக்கு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது அங்கே இருக்கிற படங்கள்.
எந்த படங்கள் காமிங்க, அதை படிச்சு காமிங்க. தள்ளிக்கப்பா.
1 2 3.
ம்.
இதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
P Steve Praveen, 6th A1, Steve DPR National Higher Secondary School. எல்லாம் நல்லா இருக்கு.
சொல்லுப்பா.
ஆமா ஆமா, அவங்க ரெண்டு பேரும்
6th A, DPTR National Higher Secondary School. எனக்கு வந்து அங்கே அந்த கப்பல் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாத்துட்டியா?
எல்லாமே நல்லா இருக்கு. ஒன்று கூட நல்லா இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்கு.
K Hariharan, 6th A, DPTR higher secondary school.
பெருக்கி சொல்லு, பெருக்கி சொல்லுடா.
இங்கே உள்ள எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு.
என்ன கேட்காத, இன்னொரு இருக்கு. பெருக்கி சொல்றானா கூட்டி தான் சொல்லிட்டான்.
செகண்டரி ஸ்கூல் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு.
சொல்லுங்க, அதுல உள்ள எழுத்தை சொல்லுங்க பாப்போம்.
ஏதாவது ஒரு எழுத்த சொல்லு. கையில வச்சு ரோ. அங்க காட்டு.
படிங்க, வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை எடுங்க.
ஏதாவது எழுத்து எடுத்து.
காமிங்க, காமிங்க. Very good, super.
சொல்லு.
My name is Velayutham.
இந்தா, அப்படி காட்டு.
My name is Velayutham. I'm sixth standard. I'm sixth standard. A section. I will read this. Rainbow, it is colorful. We see it during the day.
Very good, super, super.
எத்தனை கலர் இருக்கு ரெயின்போல?
7.
Very good, very good. வேற யாரு? பேசுறியா? பேசலன்னா இதை கொடு. வாங்கப்பா வாங்கப்பா. வச்சுக்க, அதுல எத்தனை இருக்கு? 4 பிளஸ் எத்தனை அப்படின்னு கேட்கலாம்.
Very good.
கேட்டா அவனுக்கு தெரியாது.
பாட்டு தான் வரல மேடம், தமிழ்.
வணக்கம். இப்பொழுது நாங்கள் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒன்றியத்தில் எண்ணும் எழுத்தும் பொருட்காட்சிக்காக வந்துள்ளோம். இங்கு பல களங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் களங்கள் அமைத்த ஆசிரியர் பெருமக்கள் இங்கு அமர்ந்துள்ளனர்.
நான் வந்து புழுவாப்பேட்டை பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிகிறேன். நான் வந்து என் பெயர் வந்து லதா. எனக்கு வந்து இந்த எண்ணும் எழுத்துங்கிறது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. எப்படிங்கன்னா மாணவர்கள் வந்து எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக படிக்கிறாங்க.
எவ்வளவு ஆர்வமாக இருக்காங்கங்கிறது. படிப்புலையும் சரி, நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பாடம் நடத்திட்டு இருக்கும்போது முன்ன உள்ள மாணவர்கள்லாம் நல்லா படிக்கிறவங்க படிச்சுட்டு இருப்பாங்க, டல்லாக இருக்கிறவங்களும் நம்ம எவ்வளோ கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லா பிள்ளைங்களும் எல்லா ஆக்டிவிட்டிங்கிறதுனால எல்லாருமே அவ்வளோ சுறுசுறுப்பாக ஆக்டிவாக அந்த பிள்ளைங்க எல்லாருமே ஸ்கூல் வரணுங்கிறதே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கற்றுக்குறாங்க. இதாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்னும் ஒன்று, நம்மளையும் நல்லா சுறுசுறுப்பாகவும் இப்போதான் நம்ம இன்னமும் இளமையாக இருக்கிற மாதிரி தோணுது, நம்மளும் குழந்தையா இருக்கிற மாதிரி ஒரு பாவனை வருது. அந்த பசங்களோட சேர்ந்து ஆடுறோம், பாடுறோம், எல்லாமே செய்கிறோம். அதனால அதுவும் ரொம்ப மிகவும் பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து மாணவர்கள் வந்து அந்த நம்ம கிளாஸ் ரூம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வெறும் கிளாஸ் ரூம் மட்டும்தான் இருந்த மாதிரி இருந்தது. இப்போ கிளாஸ் ரூம் உள்ள வந்தால் என்ன இதை பூங்காவாக மாற்றி வச்சிருக்கீங்கிறாங்க வர்றவங்கெல்லாம். அது மாதிரி கிளாஸ் ரூம் வந்து நல்லா ஒரு பார்வையாக அழகாக அட்ராக்ஷனாக இருக்குது. வர மாணவர்களுக்கும் சரி பெற்றோர்களுக்கும் சரி நல்லா ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது.
கல்வி நடக்கிற மாதிரி
கல்வி தான் நடக்குதா விளையாட்டு நடக்குதான்னு மாணவர்களுக்கும் தெரியல. ஆனால் நம்ம டெய்லி எடுத்து நம்ம மாணவர்களுக்கு அனுப்பும் பொழுது அந்த பேரண்ட் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. எங்கள் ஸ்கூலில் வந்து இப்போ மாணவர்கள் அதிகமாக சேர்றதுக்கு நிறைய காரணம் என்ன எழுத்துங்கிறது சிறப்பாக இருக்குது.
பிள்ளைங்க லீவு போடாமலே வருது.
ஓகே டீச்சர், நன்றி.
நான் வந்து மானாந்திருவாசல் தொடக்கப்பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக வேலை பார்த்து வருகிறேன். எனது மாணவர்கள் வந்து எப்படி எண்ணம் எழுத்து வந்து எப்படி கற்றுக் கொடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து அந்த முதல் பாடல்கள் மூலமாகவும் கதைகள் மூலமாகவும் பாடங்களை ஆரம்பிக்க போகிறோம். அதில் வந்து மாணவர்கள் உற்சாகமாகவும் மிகவும் ஆர்வமாகவும் கற்றுக்கிறாங்க. இதில் வந்து ஆக்டிவிட்டி பண்ணும் பொழுது மாணவர்கள் மிகவும் மிக மிக ஆர்வமாக தன்னுடைய படைப்பாற்றல் செயல்பாடு திறன்களை தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அவங்க வந்து ஒரு மைக்கை பிடிச்சி இன்னைக்கு வந்து பேசுகிற நிலைமைக்கு நாங்கள் தயார்படுத்தி.
அடுத்ததாக திருமதி கிரிஜா சுகுமாரன் அவர்கள் இந்த TLMலாம் எப்படி தயார் பண்ணோம், இதை மாணவர்கள் வந்து எப்படி வகுப்பறையில செயல்படுத்துறோம் அப்படின்றத பத்திலாம் மிக சிறப்பாக எடுத்து சொல்ல வருகிறார்கள். இதோ.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு திருக்குறள் ஒன்று ஞாபகம் வருது. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்களும் எழுத்துக்களும் எவ்வளவு நம்ம கண்ணு எப்படி ரெண்டு முக்கியமோ அதே மாதிரி எண்ணும் எழுத்தும் ரொம்ப முக்கியம். அதற்காக தமிழக அரசால் ஏற்படுத்திய இந்த திட்டத்தை அனைவரும் ஆசிரியர்கள் சார்பாகவும் வரவேற்கிறேன். இந்த களங்கள்லாம் அமைச்சிருக்காங்க ஒவ்வொரு தமிழ், இங்கிலீஷு, கணக்குன்னு. ஆரம்பத்தில் வந்து இந்த நடிப்பு மேடைன்னு ஒன்று இருக்குது, நாடக மேடைன்னு. அதில் நம்மலாம் வந்து நான்லாம் 12th படிக்கிற வரைக்குமே இந்த ஸ்டேஜ்லாம் ஏறினதே கிடையாது. இப்போ மைக்கை கொடுத்தீங்கனாலே ஒன்றாவது பசங்களே அந்த மைக்கை பார்த்தோன்னே நான் பாட்டு பாடுறேன், எனக்கு கதை சொல்கிறேன் அப்படின்ட்டு ஆர்வமாக ஓடி வராங்க. அவங்கள்ட்ட உள்ள அந்த தயக்கத்தை வந்து இந்த எண்ணெய் எழுத்து போக்கியிருக்கு. ஒவ்வொரு அந்த பொம்மலாட்டம்லாம் நான்லாம் டிவியில் தான் பார்த்துருக்கேன். இப்போ பசங்க அதை வந்து ரியலாக பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
கண்காட்சியை கண்டுகளித்த அனைவருக்கும் வணக்கம்.